இந்த கிளிப்பை பார்த்து நீங்களே புரிஞ்சுருப்பீங்க இருந்தாலும் நான் சொல்றேன் உங்க குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு கஷ்டம் உங்களை சார்ந்தவங்களுக்கு நஷ்டம் இதனால இனிமேலாவது நம்ம தெளிவு அடைஞ்சிக்குவோம் ரசிகர்ன்ற பேரில் நம்ம போய் உயிரை நம்ம உயிரை நம்ம நம்ம சார்ந்தவங்க எல்லாருமே பாதிப்பாங்க பாருங்க அவங்க பக்கா சேஃபாக வருவாங்க காட்ஸோட அவங்கள சார்ந்தவங்களும் பக்கா சேஃபாக இருப்பாங்க இதில் பாதிக்கப்படுறது நம்ப தாங்க அதனால தயவுசெய்து ரசிகருங்க நல்லா ரசிங்க அரசியல் தலைவரா பாருங்க தப்பு கிடையாது உங்களுக்கு அங்க சேஃப் இல்லையா நவுந்துருங்க அந்த இடத்துல நிக்காதீங்க நம்மளோட சேஃப் தாங்க நமக்கு முக்கியம் ஏன்னா நம்மள நம்பி வாழ்றவங்க நல்லா இருக்கணும் அவரை நம்பி வாழ்றவங்க எல்லாமே நல்லா இருக்காங்க அதனால அவர் ஜம்மன் இருப்பாரு அது பிரச்சனை இல்ல அப்புறம் இப்போ இந்த இழப்புக்கு எதாவது ஈடு கட்ட முடியுமா எலெக்ஷன்னால ஈடு கட்ட முடியும் இந்த எலெக்ஷனை வச்சு உங்க வீட்டுக்கு அஞ்சோ பத்தோ அதாவது அஞ்சு லட்சமோ பத்து லட்சமோ கொடுத்து அவங்க நல்ல பேர் வாங்கிட்டு அவங்களே அரசியல் ஜெயிச்சு வருவாங்க இதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்கு இதில் பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்களை ஒருத்தவங்க காரணம் காட்டி நம்ம அடுத்தடுத்து கடந்து போயிட்டே இருக்க வேண்டியதான் வாழ்க்கையா போச்சு இந்த செய்தி இந்த நாலு நாள் அவங்கவுங்க போடுவோம் பேசுவோம் அதோட போயிடுவோம் விலை மதிப்பு இல்லாத இந்த உயிருக்கு அந்த குடும்பத்துக்கு தாங்க தெரியும் அந்த ஒரு கஷ்டம் என்னான்ட்டு நான் அவங்களா போய் அவங்களுக்கே அவங்க சங்கு ஊதிக்கிட்டாங்க